இனி சேப்பாக்கம் மைதானத்தில் தோனியை பார்க்க முடியாது, அதிர்ச்சி கொடுத்த ஐபிஎல் நிர்வாகம். அதாவது ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான சீசன் அடுத்த மாதம் துவங்க உள்ளது. மொத்தம் பத்து அணிகள் கலந்து கொள்ளும் இந்த தொடரில் உலகின் அனைத்து முன்னணி கிரிக்கெட் வீரர்களும் கலந்து கொள்ளும் இந்த தொடர் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் முடிந்தவுடன் தொடங்க உள்ளது. அந்த வகையில் வழக்கமாக ஐபிஎல் தொடர் தொடங்குவதற்கு முன்பு அனைத்து அணிகளும் தங்கள் சொந்த மைதானங்களில் பயிற்சி மேற்கொள்வார்கள். அதேபோல் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பயிற்சி மேற்கொள்ளும் போது சென்னை ரசிகர்களுக்கு மைதானத்தில் நடக்கும் பயிற்சியை காண்பதற்காகவே ரசிகர்கள் கூட்டம் வரும். குறிப்பாக எம் எஸ் தோனியின் பயிற்சியை பார்ப்பதற்காகவே ஒரு மைதானத்தின் ஒரு பகுதி நிரம்பும் அளவுக்கு கூட்டம் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிலையில்தான் பிசிசிஐ அனைத்து ஐபிஎல் அணிகளுக்கும் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளது. அதில் ஐபிஎல் சீசன் தொடங்குவதற்கு முன்பு அணிகள் யாரும் தங்கள் ஹோம் கிரவுண்டை பயிற்சிக்காக பயன்படுத்தக்கூடாது என்று கடிதம் அனுப்பியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மேற்கொள்ளும் பயிற்சியை காண முடியாத சூழல் உருவாகியுள்ளது. மேலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரசிகர்களால் தல என்று அழைக்கப்படும் தோனியின் பயிற்சியை காண முடியாத நிலை ஏற்படும் என்று கூறப்படுகிறது. இதனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐபிஎல்லுக்கு முன்பாக நாவலூர் அருகே உள்ள அவர்களின் ட்ரைனிங் சென்டரில் பயிற்சி மேற்கொள்ளலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஐபிஎல் தொடரின் பதினெட்டாவது சீசன் மார்ச் மாதம் கடைசியில் தொடங்க உள்ளது. சாம்பியன் டிராபி தொடர் வரும் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி முடிவடைகிறது. இந்த தொடரை தொடர்ந்துதான் இந்த ஆண்டு ஐபிஎல் தொடர் நடக்க உள்ளது. ஆனால் ஐபிஎல் தொடர் ஆரம்பிக்கும் முன்பாகவே சிஎஸ்கே ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளது. மேலும் இது தொடர்பாக பிசிசிஐ அனைத்து அணிகளுக்கும் கடிதம் ஒன்றை எழுதியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் ஐபிஎல் சீசன் தொடர் தொடங்குவதற்கு முன்பு எந்த அணியும் அவர்களுடைய சொந்த மைதானத்தை பயிற்சி மேற்கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடாது என உத்தரவிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பயிற்சி மேற்கொள்ளும் மைதானத்தை பார்க்க முடியாத சூழல் உருவாகி உள்ளது. சென்னை அணியின் ரசிகர்களுக்கு அவர்களுடைய ஹீரோவான தோனியை பார்க்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சேப்பாக்கத்திற்கு பயிற்சி மேற்கொள்ள வராத நிலையில் நாவலூர் அருகே உள்ள அவர்களின் ட்ரைனிங் சென்டரில் பயிற்சி மேற்கொள்வார்கள். ஆனால் அந்த மைதானத்திற்கு ரசிகர்களுக்கு அனுமதி கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தக்க வைக்கப்பட்ட வீரர்களின் பட்டியல் வெளியாகியுள்ளது. சிஎஸ்கே அணியில் ருதுராஜ் கெய்க்வாட், மதிசா பதிரானா, சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா மற்றும் எம் எஸ் தோனி ஆகியோர் தக்க வைக்கப்பட்டனர். மெகா ஏலத்தில் அதிகபட்சமாக நூர் அகமது பத்து கோடிக்கும், ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒன்பதே முக்கால் கோடிக்கும், டெவான் கான்வே ஆறேகால் கோடிக்கும் வாங்கப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஐபிஎல் நிர்வாகம் கொடுத்த இந்த அதிர்ச்சி செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.